ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ரொம்பவே சூப்பரான ஒரு தூயமல்லி லெமன் ரைஸ் தான் வந்து பண்ண போகிறோம். இது என்ன தூயமல்லி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, அப்படி ஒரு ரைஸ் இருக்குது. இது வந்து சுகர் லெவலை வந்துட்டு கம்மி பண்ணும். அது கூடவே வந்து இந்த நரம்பியல் பிரச்சனை உள்ளவங்களுக்கு இந்த ரைஸ் ரொம்ப நல்லது. ஓகே, இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு அருமையான டிப்ஸ் வந்து சொல்கிறேன். இப்போ வந்து டிப்ஸு போகிறதுக்கு முன்னாடி இதை எப்படி தாளிக்கணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இப்போ வந்து நீங்கள் இதுக்கு வந்து நல்லெண்ணெய் போட்டுட்டு கொஞ்சமாக வந்து ஜீரகம் போட்டுக்கோங்க. ஜீரகம் போட்டதுக்கு அப்புறமா வந்து நீங்கள் வந்து இந்த வேர்க்கடலை இருக்கு இல்லையா, அது வந்து தோல் நீக்கிட்டு அதையும் வந்து அது கூடவே வந்து சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து மிளகு. உங்களுக்கு வந்து மிளகு ஜீரகம் ரெண்டு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து அதை எடுத்துக்க வேண்டாம். நீங்கள் அதுக்கு பதிலாக வந்து கடுகுளுந்து வந்து எடுத்து போட்டுக்கலாம். இப்போ காரத்துக்கு நாலு பட்டை மிளகாய் வந்து அதிலே வந்து போட்டிருக்கேன். அதை போட்டு வந்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் கூட வந்து சேர்க்காதீங்க. லெமன் ரைஸாக இருக்கட்டும், புளியோதரையாக இருக்கட்டும், தண்ணி வந்து சேர்க்காதீங்க. பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து சேருங்க. அப்போ தான் அந்த பெருங்காயத்தூள் ஸ்மெல் வந்து நம்மளுக்கு வந்து அந்த ரைஸோடு சேர்ந்து ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். இப்போ மஞ்சள் தூளையுமே அந்த நெய் அந்த எண்ணெயோடையே போட்டுட்டு நீங்கள் வந்து தாளிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மஞ்சள் தூள் வந்து நீங்கள் தனியாக சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியமும் வராதுங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஃபைனலாக வந்து ஃபைனலாக வந்து கருவேப்பிலையை வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டு நம்ம லெமன் வந்து புழிஞ்சு வச்சுட்டோம் ஆல்ரெடி, அதை வந்து அதில் சேர்த்துடலாம். இப்போ இதோடு கூட தண்ணி சேர்க்க வேண்டாம். இது நல்லா வந்து கொதிச்சு கீழே வந்து நல்லா கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். அது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி நான் அந்த டிப்ஸ் சொன்னேன் இல்லையா, உப்பு வந்து போட்டுருங்க. அதை மறந்துட்டேன் சொல்ல. உப்பு போட்டு இதை வந்து நல்லா வந்து கொதிக்க வைங்க. அதுக்கப்புறம் அந்த டிப்ஸ்க்கு போயிடலாம். எப்பயுமே நீங்கள் லெமன் ரைஸாக இருக்கட்டும், எந்த வெரைட்டி ரைஸ் நீங்கள் பண்ணணும் அப்படின்னா ரைஸ் வந்து உதிரி உதிரியாக இருக்கணுங்க. அப்போ தாங்க நம்மளுக்கு வந்துட்டு இந்த சாதம் வந்து பர்ஃபெக்டாக வந்து இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம ரைஸை வந்து இந்த மாதிரி வடித்து வச்சுருக்கோம். இது வந்து தூயமல்லி ரைஸ் தான். இதை வந்து இந்த மாதிரி வச்சு வச்சுருங்க. இது வந்து நார்மலாகவே வந்து ரொம்ப நேரம் ஆகும் வேகிறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் இது சீக் அவ்வளோ சீக்கிரம் வந்து குழையாதுங்க இந்த ரைஸு. இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து இந்த ரைஸ் வந்துட்டு நம்ம வடித்து வச்சாச்சு. இதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வந்து அதோட இந்த பாருங்கள், நல்லா வந்து கீழே நல்லா ட்ரை ஆயிருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த ரைஸை போட்டு பிசைஞ்சோம் அப்படின்னா சூப்பரான தூயமல்லி லெமன் ரைஸ் ரெடி. இந்த வீடியோ இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன் எல்லாருக்குமே. ஏன்னா வந்து இந்த மாதிரி ரைஸ் எடுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா சுகர் பேஷண்ட்டுக்கு அவங்களுடைய சுகர் லெவல் குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எப்பயுமே நீங்கள் லெமன் ரைஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கடலையுடைய வறுவல் சாப்பிட்டீங்க அப்படின்னா இன்னும் சூப்பராக இருக்கும்.